வயநாடு, இந்த வயநாடு பக்கத்தில் நம்ம ஏற்பட்ட நக்சல் தொடர்பான விஷயங்கள் நிறைய கேள்விப்பட்டிருந்தோம். வயநாடு, நீலகிரி இது எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடியது. இந்த வயநாடு வடக்கு பகுதியில் தாளப்புழா வனசரகம் இருக்குது. இந்த வனசரகத்தில் வந்து ஒரு பக்கத்தில் மக்குமலைன்னு இருக்குது. கடந்த ஜூன் மாதத்தில் இங்கே ஒரு மிகப்பெரிய வெடி சத்தம் ஏற்பட்டதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு தண்டர்போல்ட் போலீஸார்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கேரளாவோட மாவோயிஸ்ட் அடக்கிறதுக்காக தண்டர்போல்ட்டுன்னு ஒரு அமைப்பு கமாண்டோஸ் பண்ணியிருந்தாங்க போலீஸாரில். அந்த அமைப்பை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில் வந்து இப்போ ஒன்று இருக்காங்க, அந்த பகுதியில் வடக்கு பகுதியில் வந்து அந்த தண்டர்போல்ட் கமாண்டோஸ் வந்து சோதனையில் ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து மாவோயிஸ்ட் சீருடைகள், அவங்களோட யூனிஃபார்ம்ஸு, அவங்களோட கூடாரங்கள் மற்றும் வந்து மற்ற இதர பொருட்கள் எல்லாமே இருந்திருக்கு. சில இடத்துல அந்த கடந்த வருடம் இருக்கக்கூடிய ஜெலட்டின் குச்சிகள்லாம் பார்த்துருக்காங்க. அந்த இதில் இந்த ஜெலட்டின் குச்சி எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்திலிருந்து தான் போயிருக்கு உண்டான அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நினைக்கிறேன். இந்நிலையில் தொடர்ந்து வந்து தண்டர்போல்ட் கமாண்டோஸ் என்ன இருக்காங்க, தொடர்ந்து அந்த ஏரியா சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த வயநாட்டில் மாவோயிஸ்டினுடைய நடமாட்டம் என்பது இன்றைக்கி நாடு முழுவதுமே இது ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த வயநாடு அப்படிங்கக்கூடிய அந்த லொக்கேஷனை பாருங்கள். இந்த வயநாட்டினுடைய அந்த பார்டர், வயநாடினுடைய எல்லை வந்து எந்தெந்த பக்கம் ஷேர் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கர்நாடகாவை ஷேர் பண்ணுது, இன்னொரு பக்கம் தமிழக பகுதியை எல்லை பகுதியை ஷேர் பண்ணுது. தமிழகத்தில் இந்த பக்கம் பந்தலூர் இந்த பகுதியை வந்து இந்த பக்கம் தமிழகத்தில் ஷேர் பண்ணுது. இன்னொரு பக்கம் எல்லை வந்து அந்த பக்கம் கர்நாடகாவிலையும் இந்த பக்கம் ஒன்று கேரளாவில் அப்படி இருக்குது. இதை தான் நம்ம வந்து ட்ரை ஜங்ஷன் அப்படின்னு ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த ட்ரை ஜங்ஷன் பகுதி அப்படிங்கிறது கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த ட்ரை ஜங்ஷன் பகுதி தான் இந்த மாதிரியான பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஒரு சொர்க்க பூமியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பல காலமாக நம்ம வந்து இதே ஸ்ரீ டிவியில் பல ஆதாரங்களோடு நம்ம சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். அப்போ அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கி பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரியாக ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த வயநாடை ஒட்டி தான் இந்த பகுதியில் தான் அதிக அளவில் நக்சல்களுடைய நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த நிலம்பூர் காடு பகுதியில் தான் அஜிதா என்கிற பெண் சுட்டால் என்கவுண்டர் செய்யப்பட்டாள். அவள் வந்து தமிழகத்தினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவள் என்பதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதை தவிர இப்போ சமீபத்தில் இந்த யூனிட்டுக்கு ஒரு கேப்டனாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் சந்துரு, அவரும் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான். அதற்கடுத்ததாக அனீஷ் பாபு என்பவன், அவனும் இந்த தமிழகத்தைச் சேர்ந்தவன் தான். இப்போ அவங்களெல்லாம் சமீபத்தில் வந்து கைது செய்தாங்க. ஏற்கனவே வந்து இந்த பகுதியில், வயநாடு பகுதியில் வந்து போலீசார் சோதனை செய்யும் பொழுது அவங்க கையில் வந்து AK-47 போன்ற ரைஃபிள்ஸ் போன்றவையெல்லாம் வந்து பிடிபட்டன. எப்படி இவங்களுக்கு இந்த AK-47 இவர்கள் கையில் கிடைத்திருக்கும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. மேபி வேறு ஏதாவது மாநிலங்களில் சிஆர்பிஎஃப்களை வந்து இந்த போரில், ஏன்னா இப்போ சத்தீஸ்கர்லலாம் இப்போ சிஆர்பிஎஃபுடன் நடக்கூடிய மோதல்களில் அவர்களை சுட்டுக் கொள்ளும்போது அவர்களுடைய இடமிருந்து ஆயுதங்களை இவர்கள் எடுத்து செல்வார்கள் வழக்கம். அதுபோல் ஏதாவது அவங்களிடமிருந்து வந்திருக்கலாம் என்பது போன்ற செய்திகள் அப்போ வெளியாகின.
அது மட்டும் இல்லாமல் பீப்புள் லிபரேஷன் கொரில்லா ஆர்மி அப்படிங்கக்கூடியது தடை செய்யப்பட்ட ஒரு நக்சல் பயங்கரவாத அமைப்பு. அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் பலரும் இந்த வயநாடு பகுதியில் தான் சுற்றி கொண்டிருக்கிறார்கள், பதுங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்திகள்லாம், அதாவது இந்த செய்திகள்லாம் வருவதற்கு கொஞ்சம் காலம் முன்னாடி இதெல்லாம் ஏற்கனவே போலீசாரால் சொல்லப்பட்ட பகிரப்பட்ட தகவல்களாக இருந்தது. அப்போ இன்னும் சொல்லப்போனால் 2008 2009 இந்த நக்சல் பயங்கரவாத அமைப்புகளுக்கு சந்திக்கக்கூடிய ஒரு எல்லையாக இருக்கக்கூடிய பாயிண்ட் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடலூர், வயநாடு, நிலம்பூர், கொடைக்கானல், உடுப்பி, தக்ஷன் கன்னடா, இது எல்லாமே அவர்களுடைய ஒரு மீட்டிங் பாயிண்டாக இருக்கிறதை நாம் பார்க்குறோம். ஏற்கனவே இந்த பந்தலூராக இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் இருக்கக்கூடிய கூடலூராக இருக்கட்டும், இரண்டு பகுதியிலுமே ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா முஸ்லீம்களினுடைய ஜனத்தொகை வந்து அதிகரித்து வருகிறது, குடியேற்றம் அதிகரித்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல செய்திகளில் நம்ம இதே போல் சொல்லி கொண்டு வருகிறோம். அப்போ இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ISISனுடைய மவுத் பீஸான பத்திரிகை செய்தி, அவங்களுடைய பத்திரிகையிலேருந்து வெளியிட்ட செய்தி என்னவாக இருந்தது அப்படின்னு சொன்னால், இந்த போன்ற ஒரு ட்ரை ஜங்ஷனை வந்து இங்கே ஏற்படுத்த வேண்டும் இந்த காடுகளிடையே, அதை ஏற்படுத்தி அங்கே வந்து பயிற்சிகளை கொடுப்பதற்கு ஏதுவாக அங்கே ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும், அதை வந்து அவர்களுடைய ஒரு இடமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே செய்திகளில் வெளியானதையும் நம்ம சுட்டி காட்டி இருந்திருக்கிறோம். அதை தவிர இந்த பகுதிகளில் தான் வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான இந்த காடு பகுதிகளில் தான் அதிக அளவில் வந்து இப்போ இன்னும் சத்தியமங்கலம் காடாக இருக்கலாம், இந்த பக்கம் இங்கெல்லாம் தான் வந்து பயங்கரவாத பயிற்சிகள் ஏற்கனவே PFI போன்ற அமைப்புகளால் எடுக்கப்பட்டன அப்படிங்கிற செய்திகளையும் நாம் பார்க்குறோம். இதெல்லாம் தவிர நம்ம சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட CPIM லீடராக இருக்கக்கூடிய மோகனன் என்பவர் ஏற்கனவே இதை குறித்து ஒரு எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து மாவோயிஸ்டுகள் தனியாக இயங்குவதில்லை, மாவோயிஸ்டுகளுக்கு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் உதவி புரிகின்றன, அவர்களை வந்து அந்த இடத்துல சேஃபாக இருப்பதற்கும் அவர்களுக்கு தண்ணி, உணவு போன்ற விஷயங்களை தருவதற்கும் இவைகள் உதவுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க சொன்ன அந்த விஷயத்தையும் நம்ம இங்கே பார்க்கிறோம். பல கிராமங்களில் வந்து இந்த மாதிரி இவர்களுக்கு ஆதரவான ஒரு மனப்போக்கை அந்த இடத்துல இப்போ கூட என்ன இவங்க எதை வச்சு இப்போ இவங்க அதை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போஸ்டர்ஸ்கள் அங்கே ஒட்டப்பட்டிருந்திருக்கின்றன. அந்த போஸ்டர்ஸ்கள் பார்த்தீங்கன்னா தமிழிலும் இருந்திருக்கு, மலையாளத்திலும் அங்கே வந்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. அந்த ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய போஸ்டர்களை பார்த்து தான் நக்சல்களுடைய நடமாட்டம் இங்கே இருப்பதாக கண்டுபிடிச்சு இவங்க ஒரு சர்ச் ஆப்ரேஷனை பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நம்ம பார்த்தோம், இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கும் எங்கே ஊற்றுக்கண்ணாக இன்னைக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவோயிஸ்டுகளினுடைய ஒரு பயங்கரவாதத்திற்கு பின்னணியிலும் தமிழகம் எந்த அளவுக்கு லிங்க் ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த அஜிதாவினுடைய கணவர் தான் விநாயகம். இந்த விநாயகம் தான் அந்த மணிப்பூரில் நடந்தக்கூடிய அந்த வன்முறையின் பொழுது அதற்கு சாதகமாக மணிப்பூர் வன்முறையை ஆதரித்து இங்கே வந்து பல இடங்களில் அதற்கு ஆதரவாக போராடுவதற்கான ஒரு களத்தை தமிழகத்தில் செட் பண்ணது அந்த விநாயகம் தான் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே செய்திகள் சிந்தனைகளில் பார்த்தோம்.
எந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழகம் இந்த மாவோயிஸ்ட் மற்றும் இந்த இஸ்லாமிய இந்த இதுகளால் வந்து இன்னைக்கு இருக்கிறது, சூழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே கூட மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதுமாக அதிக அளவில் கண்காணிப்பில் கொண்டு வர வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கள் ஒரு மீட்டிங்கில் கூட ஒரு ஆஃபீஸர்ஸினுடைய மீட்டிங்கில் பேசப்பட்டது. அது செய்தியாகவும் வெளியானது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இது போன்ற பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் அதிக அளவில் இருக்குது, இவர்கள் பதுங்குவதற்கு ஏதுவாக பல இடங்கள் இருக்குது, பயிற்சி மையமாக இவைகள் மாற வாய்ப்பு இருக்குது என்பதால். அப்போ அதை கண்காணிக்க வேண்டும் என்று சொன்னதெல்லாம் என்ன, வெறும் ஒரு கண் துடைப்பா? தெரியணும்ல. ஏன்னா ஒரு ஒரு தடவையும் பாருங்க, இவங்க தான் சம்மந்தப்பட்டுட்டு இருக்காங்க, தமிழகத்தை சார்ந்த இத்தனை பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதே சமயத்தில் இங்கே தமிழகத்தில் இந்த மாதிரியான அந்த நக்சல்களுக்கு ஆதரவான ஒரு மனநிலை இங்கே இருக்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த அனீஷ் பாபு, அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன சந்துரு, அந்த மாதிரி அது ஆட்கள் இல்லாமல் கோயிலாண்டி என்கக்கூடிய ஒருத்தரும் கூட இதில் வந்து தமிழகத்தை சார்ந்தவர் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கக்கூடிய செய்தி. ஏதாவது இந்த செய்திகள்லாம் வருவதற்கு முன்னாடியே வந்த ஒரு செய்தி அது. அப்போ எந்த அளவுக்கு இதனுடைய தமிழ்நாட்டில் மாவோயிஸ்ட்டுக்கு அப்போ அந்த மாதிரி இந்த நக்சல்களுக்கு இங்கே வந்து ஒரு கோர்ட்டில் கூட அவங்களுக்கு வந்து மரியாதைக்கெல்லாம் தரணும், அவங்க ஒரு போராளிகள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜட்ஜுகள் எல்லாம் கூட நம்ம இந்த இடத்த பார்த்தோம். இந்த ஒரு பாதுகாப்பு அவர்களுக்கு இருப்பதுனால தான் இந்த பகுதிகளில் இவர்களால் தைரியமாக கோலோச்ச முடிகிறது. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நேற்றுக்கில்ல, ஏற்கனவே வீரப்பனுடைய காலத்தில் இருந்தும் கூட இந்த மாதிரி இஸ்லாமிய இந்த லிங்க், மாவோயிஸ்ட் இஸ்லாமிய லிங்க் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு லிங்க் அன்றைய காலத்திலிருந்தே எஸ்டாப்ளிஷ் செய்யப்பட்டு வந்து கொண்டிருப்பது என்பது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இருந்தும் கூட ஏன் வந்து இந்த கண்காணிப்புகளுக்கு மீறி எப்படி இந்த விஷயங்கள் நடைபெற்றன, மீண்டும் மீண்டும் எப்படி இவைகள் வருகின்றன அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுகிறது. இந்த பகுதிகள் பாதுகாக்கப்படாவிட்டால் இது வந்து நாடு முழுவதும் இதற்கு இது வந்து பரவுவதற்கு இல்லை, நாடு முழுவதும் நடக்கக்கூடிய பயங்கரவாதத்திற்கு இந்த பகுதி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனாக பயன்படுத்தப்படும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இந்த ட்ரை ஜங்ஷன் ஏரியாவை பற்றி மீண்டும் மீண்டும் நாம் வந்து செய்திகள் சிந்தனைகளில் சொல்லிக்கொண்டே இருப்பதற்கான ஒரு காரணம். ஏன்னா தொடர்ச்சியாக இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம பார்த்தாலே தெளிவாக தெரியும் எப்படிப்பட்ட ஒரு நெக்ஸஸ் இவை நம்ம அந்த சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஏன்னா கர்நாடகாவில் தொடர்ந்து பயங்கரவாத சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, கேரளா சொல்லவே வேணாம், இன்னைக்கு தமிழகம் எந்த விதத்தில் ஆபத்தில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவாக தெரிகிறது. அப்போ இந்த மூன்று மாநிலங்களும் இணையக்கூடிய ஒரு காட்டுப்பகுதி, ஒரு ட்ரை ஜங்ஷன் பகுதி என்பது அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பகுதியாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த மாதிரியான நக்சல்கள் இதற்கு, அதாவது இது வந்து காவல்துறையினர் வந்து விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இது போல சந்தேகப்படக்கூடிய நபர்களோ இல்லை இது சம்பந்தமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது நமக்கும் தெரிந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் வந்து இது காவல்துறையினருக்கு தெரியப்படுத்துவதற்கு நாமும் முயற்சி பண்ண வேண்டும். நாமும் இதில் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அப்போ தான் நம்மளுடைய பகுதியை காப்பாற்ற முடியலனாலும் நம்ம நாட்டையும் காப்பாற்றுவதற்கு இது ஒரு முயற்சியாக இருக்கும்.